குழந்தைகள் தின சிறப்பு பட்டிமன்றத்தில் குழந்தைகளையும் இளைஞர்களையும் இந்த சமூகம் கொண்டாடுகிறதா பந்தாடுகிறதா என்கிற தலைப்பில் குழந்தைகளும் இளைஞர்களும் கொண்டாடப்படுகிறார்கள் என்கிற அணி சார்ந்து பேசுவதற்கு ராஜபாளையத்தை சார்ந்த லட்சிய ஆசிரியர் அன்பு நண்பர் விஜய நம்பி வருகிறார். வாங்க, ஒரு உற்சாகமான உரையை இந்த மன்றத்திற்கு தாங்க.
அவையிலுள்ளோர் அனைவருக்கும் உங்கள் பாசத்திற்குரிய சகோதரனின் நேசத்திற்குரிய வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு என்கின்ற நிகழ்ச்சியின் முதல் வெற்றியாளராக 3 லட்சம் ரூபாய் பரிசை விஜய் தொலைக்காட்சியிடம் இருந்து பெற்றிருக்கக்கூடிய எங்களுடைய அன்பிற்குரிய நடுவர் அவர்களே, இரண்டு அணிகளைச் சேர்ந்த அறிஞர் பெருமக்களே, இளைஞர்களை குழந்தைகளை பந்தாடுகிறார்கள் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு 3 பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க. இப்ப நம்ம டீமை பாருங்க. இப்ப குழந்தைகள் இளைஞர்கள் கொண்டாடப்படுகிறார்கள் சொல்றதுக்கு ஒரு குழந்தையா நான் வந்திருக்கிறேன்.
அவருக்கே 3 வயசுல ஒரு குழந்தை இருக்குங்க.
இளைஞர்கள் கொண்டாடப்படுறாங்கன்னு சொல்றதுக்கு எங்க சைடுல இருந்து ஒரு 2 இளைஞர்கள் வந்திருக்கிறாங்க.
இவர் இளைஞரா?
இளைஞர், கொஞ்சம் வளர்ந்த இளைஞர். ஆனா பந்தாடப்படுகிறார்கள் என்று பேசுவதற்கு அதுல மூணாவது ஒரு அக்கா உட்கார்ந்து இருக்கிறாங்க. என்னக்கா என்ன பேச போறீங்க அப்படின்னு, இளைஞர்களும் குழந்தைகளும் பந்தாடத்தான் போகிறார்கள் என்று பேசுவதற்கு டேய் அக்கா வந்திருக்கிறேன்டா அப்படின்னு அக்கா வந்திருக்கிறாங்க. ஏங்க, இளைஞர்களும் குழந்தைகளும் கொண்டாடத்தான் படுகிறார்கள் என்பதற்கு இந்த அரங்கமே ஒரு சாட்சி. ஏன், அடுத்த தலைமுறை பிள்ளைகள் மேடை ஏறி வந்து தமிழ் பேசினால் அடுத்த தலைமுறை பிள்ளைகள் நாங்கள் கைத்தட்டி உற்சாகப்படுத்துவோம் என்று ஒரு இளைஞர் கூட்டம் உட்கார்ந்திருக்கிறது என்று சொன்னால்
பஸ் கிளம்புற வரைக்கும் உட்கார்ந்துருப்பாங்க.
இதை விட வேற என்னங்க வேணும்? குழந்தைகளும் இளைஞர்களும் கொண்டாடத்தான் படுகிறார்கள் அப்படிங்கிறதுக்கு இப்ப பட்டிமன்றம் என்கின்ற இந்த கலை வடிவமே இளைஞர்கள் கொண்டாடப்பட்டதினுடைய வெளிப்பாடு இல்லையா நடுவர் அவர்களே? எங்க வேற ஒன்றும் இல்லை, மற்ற எல்லாத்தையும் விட்டுருவோம். பள்ளிக்கால வாழ்க்கையில குழந்தையா நம்ம இருந்திருப்போம். இப்ப கல்லூரி காலத்துக்கு குழந்தையா தான் இருக்கும்.
பள்ளிக்கூடம் படிக்கும்போது குழந்தையா தான் இருப்போம்.
நான்லாம் எப்பவுமே குழந்தையா இருக்கிறேன். இப்ப கல்லூரி,
அவர் எப்பவுமே குழந்தையோட தான் இருப்பார்.
அடுத்து கல்லூரி பருவத்துக்குள்ள வந்தோடனே நம்ம கொஞ்சம் மகிழ்ச்சியா நட்போடு இருக்கிறோம். மற்ற எல்லாவற்றையும் விட இன்றைக்கு நட்பு என்கின்ற கொடி உயர்ந்து பறக்கிறது என்று சொன்னால் அடுத்த தலைமுறை நட்போட கெத்தா இருக்குங்க. எங்க கொண்டாட்டம்ங்கிறது என்ன? என்றைக்கோ ஒரு நாள் எனக்கு பிறந்த நாள் வர்றப்ப நமக்கு வாழ்த்து செய்தி சொல்றது கூட யாருமே இல்லையோ அப்படின்னு நினைப்போம். ஆனால் நண்பர்களாக சேர்ந்து ஆளாளுக்கு 10 ரூபா போட்டு ஒரு கேக்கை வாங்கி வெட்டி கொண்டாடுகிற போது எனக்கும் வாழ்த்து சொல்ல ஒரு நண்பன் இருக்கிறான், ஒரு நண்பி இருக்கிறாள் என்பது எவ்வளவு பெரிய உற்சாகம் நடுவர்களே.
பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஷிப்னா என்னதுப்பா, சாதா ஃப்ரெண்ட்ஷிப்னா என்னதுப்பா அப்படின்னா, இப்போ காலேஜ் படிக்கிறப்ப நடந்து வந்துட்டே இருக்கிறோம், டக்குன்னு ஒருத்தன் தடுக்கி விழுந்துட்டான்னு வச்சுக்கோங்க, டே டே மச்சான் என்னடா ஆச்சு அப்படின்னு தூக்கி எடுத்தேன்னு வச்சுக்கோங்க, அது சாதா ஃப்ரெண்ட்ஷிப்பு. மச்சான் செத்துட்டியா அப்படின்னு கேட்டா அதுதான் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஷிப்பு.
ஒரு 2 நாள் அவன்கிட்ட பேசாம 3வது நாள் ஃபோன் பண்ணோம்னு வைங்களேன், எடுத்தோன்னே என்னங்க கேட்கணும்? என்ன மாப்பிள்ள ஆச்சு, 2 நாள் ஆளையே காணோம், எதுவும் உடல்நிலை எதுவும் சரியில்லையாடா, வீட்டில் எதுவும் விசேஷமா, வெளியூர் ஏதாவது போயிருந்தியா, இப்படி தானேங்க கேட்கணும். இப்படிலாம் கேட்டால் சாதா ஃப்ரெண்ட்ஷிப்பு. The best friendship எப்படி தெரியுமா? இன்னும் இருக்கியாடா, செத்துட்டேன்னு நினச்சேன்.
நேற்றைய தலைமுறை வீட்டுக்குள்ள நண்பன் வந்து பேசுவாங்களா? தெருவோட போயிருங்க. இன்னைக்கு என் நண்பன் என் அம்மாவை அம்மான்றாங்க, என் அக்காவை அக்கான்றாங்க. ஒரு குடும்பம் ரீதியா இன்றைக்கு உறவுகளா நட்பு மாறி இருக்கிறது என்று சொன்னால் இளைஞர்களும் குழந்தைகளும் கொண்டாடத்தான் படுகிறார்கள். பந்தாடப்படணும்னு நினைக்கிறவங்க வாலிபால் கிரவுண்டுக்கு போய் பந்தாடுங்க, மேடையில் வந்து பந்தாடாதீங்க. ஏங்க, இங்க நிறைய இளைஞர்கள் இருக்கிறாங்க. செமஸ்டர் ஃபுல்லாக உட்காந்து படித்து ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறதுல இல்லைங்க பெரிய விஷயம். லாஸ்ட் நைட்டு உட்காந்து படித்து பாஸ் மார்க் எடுக்கிறோம் பாருங்க, அதுதான் பெரிய விஷயம். நருங்களே, இன்றைக்கு லிடியன் நாதஸ்வரம் என்கின்ற பிள்ளை குழந்தையாக இருந்த போது வேர்ல்டு பெஸ்ட் என்று அமெரிக்காவில் 7 கோடி பரிசு வாங்கினான். இன்னைக்கு அந்த பிள்ளை என்ன தெரியுமா செஞ்சிருக்கிறான்? இளைஞனான பிறகு திருக்குறள் இசை என்று 1330 குறளுக்கும் இசை வடிவத்தை ஒரு இளைஞன் தந்திருக்கிறான் என்று சொன்னால், இன்றைய சூழலில் பெற்றோர்களால், ஆசிரியர்களால், இந்த சமூகத்தால் இளைஞர்கள் கொண்டாடத்தான் படுகிறார்கள், பந்தாடப்படுகிறார்கள் என்று சொல்வதெல்லாம் பொய் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்ல ஒரு உற்சாகமான கைத்தட்டு அன்பு நண்பர் விஜய நம்பிக்கை. இளைஞர்கள் நாங்க நட்பை கொண்டாடுகிறோம் அப்படிங்கிற ஒன்றை வச்சே தன் அணி சார்ந்த வாதத்தை மிக அழகாக வடிவமைத்திருக்கிறார். பேசும்போது சொன்னார்ல, ஒரு காலத்துல எல்லாம் நண்பர்கள் வீதி வரைக்கும் தான், வீதி வரைக்கும் தான் நண்பர்கள்னா. ஆனா இன்னைக்கு எப்படி தெரியுமாங்க, என் வீட்டுக்குள்ள ஒரு உறுப்பினரா அந்த நண்பரை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம்னா இளைஞர்கள் மீது இந்த சமூகம் நம்பிக்கை வைக்க தொடங்கி இருக்கு. அதனால தானங்க வீட்டுக்குள்ள அனுமதிச்சிருக்கு. ஒரு காலத்துல என்ன பண்ணுவாங்க, ஏ அந்த பயலோட சேராதடா, அந்த பயலோட சேராத, அவன் நல்ல பயலே இல்லை, அந்த பயலோட சேர்ந்தா நீ கெட்டு போயிருவடா அப்படின்னு அம்மா சொல்லுவா. இப்படி அம்மா தொடர்ந்து காலங்காலமா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
இந்த தலைமுறையில் ஒரு பையன் தான் அம்மாவை பார்த்து கேட்டான், ஏம்மா அந்த பையன் கெட்ட பையன், அவனோட சேராதடா, சேர்ந்தா நீ கெட்டு போயிருவன்னு சொல்றியம்மா, நான் நல்ல பையன் தானே, என் கூட சேர்ந்தா அவன் நல்ல பையனா மாறிடுவான்னு ஏம்மா சொல்ல மாட்டேங்கிறேன்னு இந்த தலைமுறை பிள்ளை கேட்க தொடங்கி இருக்கான்னா, அந்த நண்பர்களையும் நட்பையும் இன்றைக்கு இந்த சமூகம் கொண்டாட தொடங்கி இருக்குன்னா, இளைஞர்களும் குழந்தைகளும் சமூகத்தில் கொண்டாடப்படுகிறார்கள்ங்கிறதானங்க உண்மை.